அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். மூன்று பார்வையால் மூன்று வீடுகளை பார்வை செய்கிறார். மிதுன ராசியில் செவ்வாய் அமர்ந்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்கப் போகிறார் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நேர் ஏழாம் வீட்டிலே கலத்தரஸ்தானத்திலே செவ்வாய் குரு இரண்டு கிரகங்களும் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை செவ்வாய் குரு சனி மூன்று கிரக பார்வை விருச்சிக ராசிக்கு இருக்கிறது. ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை விருச்சிக ராசி அன்பர்கள் திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள், முதல் தாரமாக இருந்தாலும் சரி இரண்டாம் தாரமாக இருந்தாலும் சரி, ஆவணி மாதம் பத்தாம் தேதிக்குள் கொஞ்சம் முயற்சி செஞ்சிங்கன்னா வரன் செட் ஆகும், நிச்சயம் பண்ணிக்கலாம், திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. நேர் ஏழாம் வீட்டிலே ராசிநாதனும் குடும்பஸ்தானாதிபதியும் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது நன்மைகள் பல விருச்சிக ராசி என்பதற்கு உண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, குரோதி வருஷம் ஆவணி மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் மூன்று மணி இருபத்தி ஐந்து நிமிடத்தில் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பகவான் வந்து பெயர்ச்சியாகிறார். ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி வரை மிருகசீரிச நட்சத்திரம் மூன்று நான்கு பாதத்திலும், திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதத்திலும், புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்திலும் செவ்வாய் வந்து சஞ்சாரம் செய்வார். விருச்சிக ராசிக்கு எட்டாம் வீடு சத்ருஸ்தானாதிபதி எட்டாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது விபரீத ராஜயோகம். உங்களுக்கு வந்து வரவே வராது, அது அவ்வளோதான் போனது தான் அப்படின்னு நீங்கள் விட்டது உங்களை தேடி வரும். யாரிடமாவது பணம் கொடுத்திருந்து வரவே வராது அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா அந்த கொடுத்த பணம் திரும்ப வரும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கலில் உள்ளவர்கள் அந்த சட்ட சிக்கலிலிருந்து மீண்டு வந்துடலாம்.
உங்களுக்கு தொந்தரவாக இருந்த விஷயங்கள் அந்த தொந்தரவுலேருந்து உங்களை வந்து மீட்கப் போகிறார் செவ்வாய் பகவான். விருச்சிக ராசிக்கு எட்டாவது வீட்டிலே ராசிநாதன் சஞ்சாரம் செய்யும்போது விருச்சிக ராசி அன்பர்கள் பெரும்பாலும் சிறு பிள்ளைகள், அஞ்சு வயது, ஆறு வயது, பத்து வயதிற்குள் சிறு குழந்தைகள் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். விளையாடும் போது கீழே கீழே விழுந்து கை காலில் காயங்கள் ஏற்படுத்திக்குவாங்க, அல்லது கை கால் முறிவுலாம் ஏற்படும். வண்டி வாகனம் ஓட்டக்கூடியவர்கள் வண்டி வாகனத்தில் போக்குவரத்தில் மிகுந்த கவனம் தேவை. பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். ராசிநாதன் செவ்வாய் பகவான் வந்து எட்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகளை ஏற்படுத்துவார். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சளி, காய்ச்சல், இருமல், வயிறு சார்ந்து குடல் சார்ந்த பிரச்சனை இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. எட்டாவது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது அவர் வந்து நேர் ஏழாம் பார்வையால் இரண்டாம் வீட்டை பார்வை செய்கிறார். உங்கள் பேச்சு உங்களுடைய வார்த்தை வந்து கோபமாக வரும். குடும்ப நபர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டை சுற்றி இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, வெடுக்குன்னு பேசுவீங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் பார்த்தால் பசு, ஒன்றும் தெரியாத அப்பாவி போல் இருப்பார்கள். பேசினார்கள் என்றால் ஒரே வார்த்தையில் பாம்பு கொத்தின மாதிரி, தேள் கடித்த மாதிரி தான் இருக்கும். உங்கள் பேச்சு உங்கள் வார்த்தையில் மிகுந்த கவனம் தேவை. குடும்ப நபர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டை சுற்றி இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடத்தில், தொழில் செய்யக்கூடிய இடத்தில் விருச்சிக ராசி என்பவர்கள் பேச்சில் கவனம். எட்டாவது வீட்டில் அமர்ந்து செவ்வாய் இரண்டாம் வீட்டை பார்வை செய்யும்போது ஒரு சிலருக்கு பல்வலி, ஆடிக்கிட்டு இருக்கக்கூடிய பல் கீழே விழும், வாயில் புண்ணு கட்டி இந்த மாதிரி தொந்தரவுலாம் ஏற்படுத்துவார். இரண்டாவது வீட்டை செவ்வாய் பார்வை செய்யும்போது முகத்தில் காயங்க ஏற்படாமல் பார்த்துக்கணும். எட்டாம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து இரண்டாம் வீட்டை பார்வை செய்யும்போது பண பற்றாக்குறை நீங்கும். வேலையே இல்லை, வருமானமே இல்லை, வீட்டிலேயே இருக்கிறேன், விவசாயத்தில் ஒன்றும் நல்லா வெள்ளாமல் வரல, வருமானமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிகராசி என்பவர்களுக்கு அடுத்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள் நல்ல வருமானம் உண்டு, நல்ல வேலை உண்டு. நிரந்தரமாக ஒரு கம்பெனிக்கோ அரசு வேலையோ தனியார் துறையோ நிரந்தரமான வேலை உண்டு. சக்கா போடு போடும், கையில் வந்து பணம் இல்லங்காமல் வரும். செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை மூன்றாவது வீட்டின் மேல் விழுகிறது.
தைரியமாக எந்த ஒரு காரியத்தையும் முயற்சி செய்யலாம். சகோதர சகோதரிகளிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. அகலக்கால் வைக்காமல் உங்கள் தேவை அறிந்து நீங்கள் செயல்பட வேண்டும். ஒரு ரூபா வச்சுக்கிட்டு நூறுரூவாய்க்கு நீங்கள் பிளான் போடக்கூடாது. ஆயிரரூவா வச்சுக்கிட்டு அஞ்சு கோடிக்கு பிளான் போடக்கூடாது. உங்கள் தகுதிக்கு மீறி உங்கள் பிளான் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நஷ்டங்கள் ஏற்பட்டுவிடும். எட்டாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து நான்காம் பார்வையால் லாபஸ்தானத்தை பார்வை செய்கிறார். குரு செவ்வாய் இரண்டு கிரகம் லாபத்தை பார்வை செய்யும் போது அங்கே கேது அமர்ந்திருக்கிறார். விரய கலத்திரக்காரகன் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் விரய செலவுகள் குறையும். வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் முயற்சி செய்யக்கூடியவர்கள் ஆவணி மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு முயற்சி செய்யலாம். இரண்டாம் தார வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் ஆவணி மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு முயற்சி செய்யலாம். செவ்வாயினுடைய நான்காம் பார்வை லாபஸ்தானத்தின் மேல் விழும்போது உங்களுடைய ஆசைகள் வெற்றியாகும். உபய வருமானம் பெருகும். விருச்சிக ராசிக்கு நான்காவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அது வந்து அர்த்தாஷ்டம சனி. அவர் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது கொஞ்சம் நோய் நொடி தொந்தரவுகள் குறையும். சண்டை சச்சரவுகள்லாம் குறையும். வீடு மனை நிலம் வண்டி வாகனத்தின் வழி விரைய செலவெல்லாம் குறையும். சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது பெரும்பாலும் விருச்சிக ராசி என்பர்கள் வீடு கட்டலாம். உங்களுடைய வருமானத்திற்காக தொழிலுக்காக வண்டி வாகனங்கள் வாங்கலாம். நிலபல சொத்து கூட வாங்கலாம். அதற்குண்டான வாய்ப்புண்டு. விருச்சிக ராசிக்கு ஏழாவது வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கும் போது குரு பலன் பரிபூரணமாக கிடைக்கிறது. சனி செவ்வாய் இரண்டு கிரகங்கள் எந்த வேட்டை பாரி செய்தாலும் அந்த வீடு வந்து பாலாயிரும். பிரம்மாண்டமாக இருந்தாலும் சனி செவ்வாய் இரண்டு கிரகம் ஒரு வேட்டை பாரி செய்யும்போது அந்த வீடினுடைய நன்மை போயிடும். ஆவணி மாதம் பத்தாம் தேதியிலிருந்து செவ்வாய் பார்வையிலிருந்து விருச்சிக ராசி விலகும்போது வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கிறது. எதிரிகளுடைய தொல்லை நீங்குகிறது. பெரும்பாலும் உங்களுக்கு நீங்கள் தான் எதிரி. கெட்ட பழக்க வழக்கம் இல்லாமல் பார்த்துங்க. நீங்கள் வண்டி வாகனங்களில் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் முறுக்குனீங்கன்னா நீங்களே கீழே விழுந்து கை காலில் காயம் ஏற்படுத்துவீங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏழாவது வீட்டிலே குரு அமர்ந்திருக்கும் போது வாழ்க்கை துணை வழி ஆதாயம் உண்டு. பிள்ளைகள் வழி நன்மை உண்டு. பூர்வீக சொத்துக்கள் வழி ஆதாயம் உண்டு. குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். பணம் தாராளமாக வரும். விருச்சிக ராசி என்பவர்கள் இதையெல்லாம் பயன்படுத்தி கொள்ளணும்.
செவ்வாய் பகவான் யார் என்றால் ஒம்பது நவரங்களில் அவர் வந்து மங்களான், பெண்களுக்கு வந்து கலத்தரக்காரகன், முன் கோபக்காரகன், எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர், முற்கத்தனம், யாரையும் மதிக்காத குணம், பிடிவாத குணம் செவ்வாய்க்கு உண்டு. பூமிக்காரகன், சகோதரக்காரகன், பெண்களுக்கு கலத்தரக்காரகன், பற்கள், எலும்பு, இரத்தம், தைரிய வீரியக்காரகன். செவ்வாய் வந்து சுய ஜாதகத்தில் கோச்சாரத்தில் நல்ல நிலையில் வரும்போது வீடு, நிலபல சொத்து சேர்க்கை உண்டு. நோய் நொடி தொந்தரவு நீங்கி உடல் கம்பீரமாகும். செவ்வாய் பகவான் கெட்டால் சண்டை சச்சரவு, சொத்து வழியில், சகோதர பங்காளிகள் வழியில், பக்கத்து வீடு பக்கத்து நிலத்துக்காரர்கள் வழியில் பிரச்சனை, நிரந்தரமான பகை வரும். இப்போ வந்து மிதுன ராசி அப்படின்னா காலபுருஷனுக்கு மூன்றாவது வீடு, புதனுடைய ஆட்சி வீடு. செவ்வாய்க்கு வந்து புதன் வந்து கடும் பகை. பகைவன் வீட்டில் செவ்வாய் அமரும்போது எல்லா பிரச்சனைகளுக்கும் சமரச பேச்சுவார்த்தைகள் மூலம் தீர்வு காணலாம். பரம்பரை பகையும் சமாதானமாகும். வீரம், வேகம், விவேகம், ஆத்திர அவசரம், பழிவாங்கும் எண்ணங்கள் குறையும். பெருந்தன்மையாக மன்னித்து விடும் மனப்பக்குவம் எல்லோருக்குமே வரும். காலபுருஷனுக்கு மூன்றாவது வீட்டில் தைரிய வீரியக்காரகன் செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது திருமணம் செய்து ஓரிரு வருட காலம் புத்திரபாக்கியங்களுக்கு புத்திரபாக்கியம் உண்டு. பெரும்பாலும் சகோதர ஒற்றுமை உண்டு. செவ்வாய் வந்து ராகு நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்யும்போது குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, ரோட்டில் போகும்போது, தெருவில் நடந்து போகும்போது தெருநாய் கடிக்காமல் பார்த்துங்க. ராகு நட்சத்திரத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது நாய்க்கடி தொந்தரவுலாம் அடுத்த ஐம்பத்தி எட்டு நாட்களுக்கு விருச்சிக ராசி என்பதற்கு வருவதற்கான வாய்ப்புண்டு. நாய்க்கடி தொந்தரவு இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்து கொள்வது நல்லது. விருச்சிக ராசி என்பவர்கள் அடுத்த ஐம்பத்தி எட்டு நாட்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. பெரும்பாலும் பண விஷயங்களில், பொருளாதார நிலையில் உங்களுக்கு வந்து சக்கை போடு போடக்கூடிய நேரமாக இருக்கிறது. நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் வந்து நல்ல சம்பளம் வரும். வருமானத்திற்குண்டான வழி உண்டு. இரவு பகல் பாராமல் கடுமையாக உழைக்கக்கூடிய ஒரு கால நேரமாகும். அடுத்த ஐம்பத்தி எட்டு நாட்கள் விருச்சிக ராசி என்பதற்கு இருக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.